வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். இன்னைக்கு வாங்க 9 மாடு விற்பனை இருக்குது. வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். அந்த முருகனோட அருளால் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். 9 மாடு விற்பனை இருக்குது. 18/8/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது நைட் நேரமாயிக்கு வீடியோ வர்றதுக்கு. 9 மாடு விற்பனை. வாங்க எப்படி என்ன வரணும்னு காட்டுறேன். அட்வான்ஸ் கொடுத்த மாடுகள்லாம் இருக்குது. 9 மாடும் உங்களுக்கு விலை நிலவரம் எல்லாம் சொல்கிறேன். இந்த 9 மாட்டில் பார்த்தீங்கன்னா சுழித்தப்புங்கிறது எதுவும் கிடையாது. ஏன்னா நீங்கள் விற்கிற அன்னைக்கு அது ஒரு சொல்லா வரும், ஒரு 1000 2000 கம்மியாக போகும். அதுக்காக சுழித்தப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா தனித்தனியாக ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு ஓர்ஸை சொல்லிடுறேன். இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது, தலையீத்து கடந்து போடுறது ரெண்டாம் நீத்தானுங்க. என்ன இதாக இருந்தாலும் பால் ஒரு 3 3.5க்கு விடாது. பக்குவம் பண்ணால் கூடு. நீங்கள் இதை பச்சையை பார்த்துட்டு உங்களுக்கு பச்சை மேவு இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். எங்களுக்கு இந்த பச்சை வந்தே ஒரு வாரம் தான் ஆகுது. சும்மா அப்படியே மோக்கத்தை வச்சுட்டுக்கிட்டு வீடியோவுக்கு கொஞ்சம் நல்லா சோவாக தெரியும் பசையேர்னு அப்படின்னு போட்டு எல்லாம் மேய்ச்சலுக்கு அப்படியே கட்டிக்கிறேன். மாடு கண உருப்படினால 9 உருப்படி இன்றைக்கி விற்பனை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 33,000. செனையெல்லாம் உறுதி கிடையாது. செனை மாடு ரெண்டே மாடு தான். இந்த 9 மாட்டில் 2 மாடு தான் உறுதியான செனை. பாக்கியெல்லாம் வந்து இளஞ்சனையாக இருந்தால் அது உங்களோட சேர்ந்தது. முத்துனு சனையாக இருந்தாலும் உங்களோட சேர்ந்தது. நான் சொல்கிறது 2 செனை மாடு. அது என்ன வரும்னு எதிர்பார்ப்பீங்க. வரும் வீடியோவை ஓட்டாமல் பெரிய வீடியோவை தான் வெறும் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா பணம் பண்ணி கொடுத்து வாங்குறது 1000 500 வியாபாரம் இல்லைங்க. 20,000 30,000 கொடுத்து 35,000 40,000 கொடுத்து வாங்குற மாடு. அதனால் பொறுமையாக பாருங்கள், அவசரம் இல்லாமல் கொஞ்சம் டைம் மதிக்கிங்கோட வச்சுட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு 33,000 இதோட விலை. காரி சட்டை. இந்த 9 மாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா சுழி தப்புகா மின்னுக்கு சுழி தள்ளி இருக்குது, 2 சுழி இருக்குது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முதுகில் நெத்தியில் சுழிங்கிறது அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பாக சொல்லுவாங்க. எங்களுக்கு அது நெத்திலையும் இல்லை சொல்கிறேன். சுழி தப்புங்கிறது எதுவுமே இல்லை. இதில் பழைய மாடுகளும் இருக்குது, புது மாடும் இருக்குது. எது எதுன்னு கண்டுபிடிங்க. பழைய மாடுக்கு அதிகம் இருக்காது, 1 2 தான் வரும். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா விலை. இது ஒரு 2.5 2.5 தான் பால் இப்போ வருது. வவுத்துக்கே இந்த 2 நாளாக தான் தண்ணி தண்ணியாக கொடுக்குது. காம்பில் பொறு பொறு பொறுன்னு அந்த பால் கூட சூட்டில் சூட்டு புண்ணு மாற அதை 2 விளக்கெண்ணையும் மஞ்சள் பொடியும் வச்சு ஒரு வாரத்துக்கு அப்படியே பக்குவம் பண்ணுங்க. மாடு நல்லா கறக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 25,000 சொல்கிறேன். இது எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. பாருங்கள், ஒவ்வொரு மாடாக ஓட்டாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ அந்த மாட்டை கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம்.
இது ரெண்டாவது மாடு. மேப்புக்கு தண்ணிக்கெல்லாம் நல்லா இருக்குது. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ரொம்ப கேளுன்னா நாலா நீத்தும்பே அதை வச்சு பல்லு இறங்கி வச்சு நம்ம சொல்கிறதானே தவிர அது 6 எழுத்து இருக்குது அப்படின்னா மாவு பல்லாக இருந்துச்சுன்னா ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டு, இதெல்லாம் 2 3 நீத்து அந்த மாதிரி தான் இருக்குது மாடு. இது வந்து இதுக்கு பல்லே 6 தான். இது செகண்ட் மாட்டுக்கு 6 பல்லுனா 6 பல்லு தான் எப்பவுமே. கொண்டு போய் கறங்க 25 ரூபாய்க்கு தான் நல்ல மாடு. அடுத்து மூணாவது கெடேரி. இது பார்த்திங்கன்னா அவங்க ஊசி உறுதியாக போட்டுருக்குது. இளஞ்சனையாக இருந்தாலுக்குன்னு சொல்கிறாங்க. அது டாக்டர் 30 நாள் 40 நாள்லாம் சொல்ல முடியுன்ட்டார். சினை இல்லை அப்படி வச்சுக்கோங்க. சினை இருந்தால் உங்களோட நாலே பல்லு. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். 29,000 இதோட விலை. 4 பல்லு கெடேரி. பால் நீங்கள் 3 3 தாராளமாக கறந்துக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 4 வெளுத்த கெடேரி. மற்ற தப்போ வால் தோகை எல்லாம் பாருங்கள். அடுத்து இதுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஒரு 8 8 16 குறைஞ்சது 9 9 அடிக்கும் நேரம். நல்லா நம்ம காட்டு மாடுனாலும் உங்களுக்கு வெயில் வேனலுக்கு எல்லாமே தாங்கு. அப்படி ஒரு கபாசியான மாடுதான். கொண்டிக்காரங்க 29 ரூபா விலை சும்மா பக்கமாக தான் போட்டிருக்கிறேன். 30,000 கூட நான் சொல்லலை. ஏன்னா கொஞ்சம் மின்பின் பண்ணி தரலாம் அப்படின்ட்டு போட்டு கம்மியாக போட்டிருக்கிறேன். நெச்சா போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடக்கிறதுக்கு டக்குன்னு விலைக்கு வந்துச்சுன்னா பிடிச்சின்னா கொண்டு வாங்க. 4 பல்லு இன்னும் மாடு பார்த்திங்கன்னா பெருசாகும். அடுத்த ஈத்துங்களெல்லாம் மாடு நல்லா பெரிய மாடாகும். இது மூணாவது மாடு. எந்த மாடு குழப்பா கண்டிப்பாக என் சார்பில் இருக்காது. நீங்கள் குழப்பிக்காமல் இருந்தீங்கன்னா சரி. அடுத்து நாலாவது மாடு. இது வந்து விலையெல்லாம் இப்போ முதல் இருந்த விலைக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது. 2 பல்லு கிடையாது. 2 பல்ல மாடு எத்தனை தண்ணி இதுன்னு பாருங்க. பல்லு சேர்ந்தா இன்னும் மாடு நல்லா இருக்குது. பால் இப்போ ஒரு 2.5 2 கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால கத்திட்டு இப்போ தானே சொரப்பே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இறக்குது. ஆனால் கறவைக்கெல்லாம் எருமையாட்டு நின்றுக்கும். மாவுக்கு தகுந்த பணியாரம். இது மொதல் போட்டிருந்த ரேட்டு கூட இருக்கிற மாடுகள்லாம் விற்றாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இதோட ரேட் பார்த்திங்கன்னா 23,000க்கு 2 பல் கிடையாது. நீங்கள் எங்கேயுமே ஒரு கன்றுக்குட்டி வால் வீசுகிற கன்றுக்குட்டி வாங்க முடியாது. வால் இந்த காம்பு தான் கொஞ்சம் கிட்டருக்கு சொல்கிறேன் பாருங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கரெக்ட் பிடிக்கிறதுக்கு மாடு நிற்கிறது எல்லாம் நல்லா இருக்கும். அடுத்து ஈத்துங்கில மாடு நல்லா பெருவட்டாக என்ன மோசம் போனாலும் உங்களுக்கு இளங்கண்ணிலெல்லாம் 5 5 கறக்கு. 5 இந்த மாடெல்லாம் 7 8 கறக்கு. மாடு நெட்டுருக்குதுங்க. அதனால் 7 8 கறக்கு மாடு. இந்த கேமராவில் இந்த சைடில் என்னமோ ஒளியாட்டம் அடிக்குது, அது என்னன்னே தெரியல. நானும் எடுக்கிறப்பவே பார்த்தேன்.
அது என்ன ஒளினே தெரியல, வண்டி கண்ணாடியாட்ட அடிக்குதுங்க. கொண்டு போய் கறங்க தாராளமாக. 2 பல்லு மாடுதான். சென மாடுகளும் இருக்குது, காட்டுற பாருங்கள். இதெல்லாம் 23 ரூபாய்க்கு 2 பல் கிடையாது. எந்த சீமை சுற்றி தமிழ்நாடு சுற்றினாலும் கிடைக்காது. அங்கே வாங்குறேன் இங்கே வாங்குறான்னு புலம்பிட்டு கிடக்குறாங்களே தவிர, இப்படி ஒரு மாடு இருந்து ஒரு 4 மாடு ஏற்றி விடுங்க. சொல்கிற மகாராஷ்டிராவில் நான் கொண்டாந்து விற்கிறேன். 2 பல்லு கிடேரி 4வது மாடு சரிதுங்களா? 23,000க்கு தரேன். 4வது மாடு 2 பல்லு கிடேரி. அடுத்த 5வது மாடு பார்த்திங்கன்னா அது 4 பல்லு, காரி சட்டை பூராமே இளம்புக்குது அந்த வாட்டி. 27,000 இதோட விலை. எத்தனாவது மாடு? 5வது மாடு. தெளிவாக வரிசையில் கரெக்டாக இருக்குங்க. 5வது மாடு 4 பல்லு. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குதுங்க. காம்பு தலையத்தானே, தலையத்தில் இப்போ கறக்குது 4 பல்ல. அப்போ நீ பல்லு சேர்ந்து சேர்ந்து நல்லா மேப்பு கடிச்சு இருக்குது. அதனால் கறவை எவ்வளோ வரும்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒரு 2.5 3 கொண்டாந்துருக்கிறேன். இன்னொரு வாரம் ஆச்சுங்கன்னா 2.5 2 5 கறக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வாரம் ஆச்சுங்கன்னா கண்டிப்பாக பால் நல்ல பால் கறக்கு. நல்லா அடுத்த ஈத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபா முதல்த்த 4 பல் கிடேரி, சுழி சுத்தமான கிடேரி. நீங்கள் வாங்கி வளர்த்தினாலும் விற்றாலும் எல்லாத்துக்கும் நல்ல கிடேரி. 27,000 இந்த வெறும் கண்ணுக்குட்டி ரேட்டு நான் போட்டுருக்கிறேன். 4 பல் கிடேரி. மாடை பார்த்தா கொஞ்சம் இலசு தெரியும், அவ்வளோதான். வீடியோவில் பார்க்குறதுக்கு, அதில் பார்க்குறதுக்கு, இதில் பார்க்குறதுக்கு சொல்லுவாங்க. அப்படி 5வது மாடு 27,000, 4 பல்லு. சினை இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட சேர்ந்தது, இல்லைனாலும் உங்களோட சேர்ந்தது. அடுத்த 6வது மாடுங்க. இது கண்ணு கெடேரிக்கன்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க கண்ணை. மனசார நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்கறது தெரியும், எதையுமே இளங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் இது வந்து ஒரு 2 மாதம் அந்த மாதிரி தான் இருக்குது கண்ணுக்கு. ஆனால் கண்ணு நல்லா சட்டக்கண்ணால் வச்சுக்கிட்டாங்க. அதனால் இளங்கன்று பால் நல்லா கூட்டி போடலாம். திரும்பு பால் இப்போ எவ்வளோ கறக்குதுன்னு கேட்பீங்க. அந்த கண்ணை வச்சு கொடுத்ததுனால ஒரு நேரம் அடக்கப்பட ஒரு 3 3 6 லிட்டருக்கு சொல்லித்தரேன். ஒரு மடி கொஞ்சம் ஒரு சைடு லேசாக இழுத்த மாதிரி இருக்குது. ஆனால் கறவைக்கோ காம்புக்கோ எந்த தப்பும் வையம் எதுவும் கிடையாது. பல்லு நல்லா இருக்குதுங்க. அதான் அதிகபட்சம் ஒரு 60 நாள் அந்த மாதிரி தான் இருக்குது கண்ணுக்கு. கொண்டு தாராளமாக இதையும் கறங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ, 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 6வது மாடு. இதோட விலை 26,000. எல்லாமே பாருங்கள் பக்கமாக தான் போட்டிருப்பேன். ஒன்றும் பெருசாக சொல்லி நான் இது பண்ணிட்டு கிடக்கல. டக்கு டக்கு டக்குன்னு வியாபாரம் ஆகட்டும். அப்போ தான் 2 வாங்க 2 கொடுக்குறதுக்கு இருந்தால் தானே வியாபாரம். உன்னையவே வச்சுக்கிட்டு கேராய்க்கு பண்ணிகிட்டு இருந்தால் அந்த காத்தடி காலத்தில் உட்காந்து கிடக்க வேண்டியதே. அதனால் பார்த்திங்கன்னா வர போக அப்படியே இருந்தாத்த நம்மள ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நம்மளுக்கு ஒரு வீடியோ போட்டாலும் நம்ம தொடர்ந்து என்னப்பா மாட்டை காணோம்னு நினைக்கிறவங்க கொண்டு வாங்க. 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் ஒவ்வொரு கொண்டு போய் பக்குவம் பண்ணுங்க. கறவை மாடு தொழிலில் போனதையும் நீங்கள் உடனே மூட்டையை கட்ட முடியாது. சன்னம் சன்னமாக சன்னம் சன்னமாக தான் எடுக்க முடியும். நம்ம எண்ணி கொடுத்த பணத்தை எதிர்பார்த்துட்டு முதல்ல பார்த்தோம்னா அது உடனே பிறவுக்கு வராது. கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி காசு எடுக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. அடுத்து 7வது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லு கிடையாது. எல்லாமே பல்லு கிளம்பு. 7வது மாடு 4 பல்லு கிடையாது. 26,000 விலை. பால் ஒரு 2.5 3 தாராளமாக வரும். நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா பால் கொடுத்தெல்லாம் பாருங்க, கண்ணு குட்டி ரேட்டு என்னங்க. 4 பல்லு கிடையாது. உங்களுக்கு என்ன ரேட்டில் நான் தர்றேன்னு பார்த்துக்குங்க. 4 பல்லு தான் எல்லாமே. நீங்கள் பாரு ரேட், நம்ம ரேட்டு பக்காவாக இருக்குது. அப்படி கிடச்சாத்தான் வாங்குவேன், கிடச்சாத்தான் போடுவேன். 7வது மாடு 26,000. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ஆனால் உறுதியான சனைக்கெல்லாம் சொல்லலை. நீங்கள் கொண்டு வேச்சு கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு நான் தாரேன். ஒரு பூச்சி மாத்திரை இது வாங்கி போட்டு இந்த மாடுகளை நான் சொல்கிற மாடு எந்த மாடும் பூச்சி மாத்திரையே கொடுத்துருக்க மாட்டாங்க. வாங்கி போட்டு பக்குவம் பண்ணுங்க. நல்லா கறக்கூடிய மாடுக்குதே, நல்லா இழைச்சி கிடக்குதுங்க. காம்பு சிறுசுன்னு கேட்குறதா தலையீத்து கிடையாது. அப்புறம் எந்த அளவுக்கு அப்படியே தான் இருக்குது. அடுத்து வாங்க, 2 8 9 இருக்குதுன்னு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செனை மாடு. 2 செனை, விலை கம்மியிலும் இருக்குது, எச்சு விலை மாடும் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா கொண்டு வாங்க. ஒன்றும் இல்லாட்டி வற்புறுத்து விலை இல்லை. உங்களுக்கு மன நிம்மதினா கொண்டு போங்க, இல்லைன்னா வேண்டாம். இது வந்து மாடு நல்ல பெருவெட்டு. இதோட விலை 41,000. மாடு நாளைக்கு ஈனாலும் ஒரு காசு பார்க்கலாம். செனை வந்து 5.5 மாதம் செனை உறுதி. இப்போ பால் ஒரு 3 3.5 இடக்கு வருதுங்க. ஆனால் இன்னும் கறவை கூடும். எல்லாம் கண்ணு கெடேரி கண்ணு வச்சுட்டு கொடுத்துருக்காங்க. செனை 5.5 மாதம். இது எத்தனாவது மாடு? 8வது மாடு. செனை 5.5 மாதம் செனை உறுதி. மாடு மேய்ச்சலுக்கு தீனிக்கு தண்ணிக்கு மடி செட்டு பாருங்கள். நல்லா கறந்த மடிக்குதே. ஒரு 4 மணி நேரத்து வித்தியாசத்தில் தான் எடுக்கிறேன். காற்று வா, சரியான காற்று உங்களுக்கு. அங்கிட்டு மேற்க பொள்ளாச்சி சரி மழைன்னா எங்களுக்கு காற்று தான் ஒரு புர்ரு புர்ருன்னு. அப்படி கொண்டு கறங்க. இது 5.5 மாதம் செனை. இன்னொரு 1.5 மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம் இருக்கிற வாழை. இதோட விலை 41 ரூபா. செனை 6 மாதம், 5.5லேருந்து 6, இன்னும் ஒரு மாதம் நீங்கள் கறக்கலாம், 30 நாள். அதுக்கப்புறம் பருத்தி வெட்டைக்கு ஒரு மோதம் தின்னுச்சுன்னா மாடு நல்ல பெருவட்டாய்க்கு தரமான கால் கை ஊக்கமான கெடேரி தான் மாடு. செனை மாடுனா நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், அங்கே கொண்டையும் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அது தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். 8வது மாடு.
மாடு நல்லா ஒசரமான மாடுங்க. உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்க்க அளவாக தெரியுமா தெரியல. மாடு நல்லா பெருமாடு. ஏன்னா வீடியோவில் எப்படி உண்டானதானே பண்ண முடியும். நானும் போனெல்லாம் விலையாச்சு கொடுத்து வாங்கிட்டு உண்டானது உண்டானபடி காட்டுன்னு. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு போட்டாவளின்னு பார்த்தா ஒரு நேரங்கள் இதெல்லாம் தெரியும். ஆனால் பார்த்தா ஒரு கணிச்சிக்கலாம், இப்படி இப்படி தெரியுது போட்டாவளின்னு. இந்த கணிப்புன்னு அப்படியே மனக்கணிப்பில் கணிச்சோம்னா கரெக்டாக ஓரளவுக்கு செட் ஆகும், வரும். கொண்டு போய் கறங்க, வேலையை பார்க்க வேண்டாம். 41 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இந்த 3 மாதம், இந்த 3.5 மாதம் மேய்த்திங்கன்னா ஒரு 70 அந்த கணக்கில் 70க்கு மேலே தான் ஆள் போல் பண்ணலாம். அது வாங்குகிற கை பக்குவமான கையாக மாட்டிச்சிங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு கிடைக்கும். நான் இது எல்லாமே எல்லா மாடுமே கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். பெருசாக ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் ஏதோ அனுசரித்து தர கொண்டு போய் கறங்க. செனை மாடுங்க வாங்கி கொண்டு போய் பாலுக்கு புலம்புலு, அதுக்கு புலம்புலு, மாடு செனை. அப்புறம் பக்குவமாக பார்த்து கறவைகள்லாம் வத்த விட்டுப்பாங்க. செனைன்னு ஆகிட்டுன்னு எங்கள் ஏரியாவிலையெல்லாம் சும்மா 1 கிலோ அரை கிலோ மாடு திரும்ப போடுவாங்க. காற்று பாருங்க, தென்னை மரம் என்ன ஆட்டம் ஆடுதுன்னு பேசுகிறதே கேட்காது. இங்கெல்லாம் வாய்ஸ் வந்து கொடுக்குறங்க அடுத்து பரவாயில்ல. அடுத்து 9வது மாடு. இது ஒரு 4 ஈத்து இருக்கு மாடு. 4 ஈத்து வருங்க. ஆனால் மாடு சுற்று கூட நல்லா வேகம். ஒரு 5.5 மாதம் செனை. இதுவும் 5.5 மாதம் செனைங்கன்னா இதுவும் விலை கம்மி தான் போட்டிருக்கிறேன். செனைக்கெல்லாம் கேரண்டி. பால் இப்போ கால் இப்படி கவுரு சிக்கிறத மாடு கீழே தள்ளுறது, விழுந்துரு கீழே. ஆள் இல்லாத நேரம் அப்படி பிறத்தாங்கால் கணக்காக சுற்றுச்சுன்னா விழுந்துரு. அதனால தான் கட்டினாலும் ஒரு ஆள் கிட்டவே வேணுங்கிறது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா செனை 5 மாதம் அப்படி வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் 60 நாளைக்கு 3 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். 28,000 இதோட விலை. 9வது மாடு 28,000, 5.5 மாதம் செனை, 4 நீத்து, கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு 2 மாடு தீவனம் முன்னாடி வச்சிட்டிங்கன்னா சுப்புன்னு சொரப்புட்டுரு. 2 மாடு மாடு கொஞ்சம் எல்லாம் இலசி கிடக்குதுங்க, அவ்வளோதானே. செனைக்கு தான் வேணும். செனை உறுதியான செனை தான் வேணுங்கிறவர்கள் கொண்டு போய் நல்லா கறங்க. 9 மாடு இப்போ உங்களுக்கெல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்கு. கரெக்டாக தான் நான் நல்லா பேசி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு போய் கறங்க. இப்போ இந்த 9 மாட்டி மனசார சொல்கிறேன், ஒரு மாடும் கூட அட்வான்ஸ் வாங்கலை. தென்னை மரம் பாருங்கள் என்ன ஆட்டம் ஆடுதுன்னு, காற்று எப்படி. நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு.